சோசியல் மீடியாவில் ரொம்பவே ஃபேமஸானவங்க தான் நாகராஜ் அண்ட் சங்கீதா. இவங்க எழுபத்தி ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர் வச்சுருக்காங்க. அதாவது இவங்க விழுப்புரம் மாவட்டம் முண்டிய பக்கத்தில் இருக்காங்க. அங்கேருந்து தான் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி வீடியோலாம் அப்லோட் பண்ணுறாங்க. இவங்களுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா மாமியா மருமகள் bond, husband and wife, comedy இப்படி நிறையா வீடியோ அப்லோட் பண்ணியிருக்காங்க. அதில் தேவியம்மாவும் அந்த வீடியோலலாம் இருந்திருக்காங்க. இதில் தேவியம்மா கூட தனிப்பட்ட ரசிகர்கள் பட்டாளம் இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு அவங்களுடைய சேனலில் போகிற வீடியோவில் எல்லாமே பார்த்து ரசிக்கிற மாதிரி தான் இருக்கும். திடீர்னு தேவியம்மா அவங்க இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபேன்ஸ் பலரும் நாகார்ஜுன் சங்கீதாட்ட அவங்க இறந்ததுக்கப்புறம் எதனால இறந்தாங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு நாகார்ஜுன் சங்கீதாவும் விளக்கம் கொடுத்தாங்க. அதாவது ரெண்டு வருஷமாக கிட்னி ஃபெயிலியர் ஆகி ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். அதாவது கடந்த நாலு மாதமாக அவங்களுக்கு உடல்நிலை ரொம்பவே மோசமாயிருச்சு. திடீர்னு ஜூலை பதினஞ்சாம் தேதி அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னும், அதாவது அவங்க இறக்குறதுக்கு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணியிருக்காங்க தேவியம்மா, அவங்க ரிலேஷன் எல்லாரையும் வர சொல்லி இருக்காங்க. அதாவது அவங்களுடைய சிஸ்டர், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி எல்லாரையும் வர சொல்லியிருக்காங்க. நாகராஜ் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்தாராம். அவங்க எல்லாருக்கும் தேவியம்மாவே சமைச்சு சாப்பாடு பரிமாறினாங்களாம். அவங்கெல்லாம் சாப்பிட்டு தான் போனாங்களாம். அதாவது தேவியம்மாவுக்கு இறக்க போகிறங்கிற செய்தி அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு போல, அதனால தான் அப்படிலாம் நடந்துக்கிட்டாங்கன்னு நாகராஜ் சொல்லியிருக்காரு. நாகராஜுடைய ஃபேமிலி ரொம்ப பெரிய ரிச் ஃபேமிலிலாம் கிடையாதான், சாதாரண மிடில் கிளாஸ் தானா. அதாவது நாகராஜோட அப்பா கூலி வேலைக்கு தான் போவாராம். நாகராஜ் அவங்க அம்மாவுக்கு திருமணமாகி ரொம்ப நாள் குழந்தை இல்லை, லேட்டாக தான் நாகராஜ் பிறந்தாராம். அதனால நாகராஜ் மேலே அவங்க அம்மா அப்பா ரொம்பவே பிரியமாக இருப்பாங்களாம். நாகராஜ் அவர்கள் படித்து முடிஞ்சோடனே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் பணம் கேட்டிருக்காரு. அவங்க அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க அப்பா கூலி வேலைக்கு போய் சம்பாரிச்சு கொடுத்த பணத்தில் குடும்பம் பார்த்துட்டு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் பிடிச்சி ஆறு லட்ச ரூபா கொடுத்தாங்களாம். அந்த ஆறு லட்ச ரூபாயை போட்டு ஒரு சின்னதாக ஜவுளி கடை ஓப்பன் பண்ணார் நாகராஜ் அவர்கள். அது லாஸ் ஆகி போயிடுச்சான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மாமா பொண்ணு சங்கீதாவை லவ் பண்ணி பெற்றோரோட சம்மதத்துடன் திருமணம் பண்ணிக்கிட்டாராம். திரும்ப நாகராஜ் அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, திரும்ப ஒரு நாலு லட்ச ரூபா கொடுத்து ஐஸ் ஃபேக்ட்ரி வைக்க சொன்னாங்களாம். ஐஸ் ஃபேக்ட்ரி ஓப்பன் பண்ணி அது நல்லா தான் போய்கிட்டு இருந்துச்சான். கொரோனா வந்ததில் ஃபேக்ட்ரியை மூட வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாயிட்டாராம். அதாவது கொரோனா வந்ததில் லாக்டவுன் போட்டதில் பிஸ்னஸ் பண்ண முடியலையாம். அதாவது மிஷின்லாம் இயக்குறதுக்கே தனியாக இபி அமௌண்ட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டு வந்துச்சான். இது கையில் இருக்கும் போதெல்லாம் கொஞ்சமாக போட்டு கட்டி கடைசியில் பெரிய லாஸ் ஆயிடுச்சான். இதனால ஃபேக்ட்ரி இழுத்து மூடிட்டாராம். அவங்க அம்மாட்ட போயிட்டு அம்மா இதுவும் லாஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னாராம். அவங்க அம்மா நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா, கடவுள் உனக்கு உதவி செய்வார், நீ எதை நினச்சி ஃபீல் பண்ணாத அப்படின்னு அவங்க அம்மா ரொம்பவே சப்போர்ட்டிங்காக இருந்தாங்களாம். அந்த நேரம் தான் சங்கீதா என்ன பண்ணியிருக்காங்க, ஏங்க நான் வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு ஜுவல்லரி ஷாப்புக்கு வேலைக்கு போனாங்களாம். அப்போ நாகராஜ் என்ன பண்ணியிருக்காரு, எல்லாரும் யூடியூப்பில் மணி ஏர்ன் பண்ணுறாங்களே, நம்மளும் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இவர் அப்போ ஓனாக ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட்டு இவருக்கு வியூஸே போக மாட்டேன்ச்சான். அப்புறம் தான் ஹஸ்பண்ட் ஒய்ஃபும் சேர்ந்து விலாங் வீடியோலாம் போட ஆரம்பிச்சாங்களாம். அதுக்கப்புறம் தான் நல்ல வீடியோ போக ஆரம்பிச்சிச்சான். அதாவது ஒரு தடவை இவங்க கோவா டூர் போனாங்களாம். அப்போ ஒரு இடத்துல பெரிய படிக்கட்டாக இருந்துச்சான். அதில் அவங்க அம்மா இறங்கிட்டாங்களாம், ஏற முடியல. அப்போ நாகராஜ் அவர்கள் தன்னுடைய அம்மாவை தேவி அம்மாவை தூக்கிட்டு போனாராம். தூக்கிட்டு போய் மேலே இறக்கி விட்டு வந்தேன். அவருக்கு ரொம்ப மூச்சு வாங்குச்சான். அவங்க அம்மா இவருக்கு முத்தம் கொடுத்தாங்களாம். அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியல அப்படின்னு ரொம்பவே அழுது நாகராஜ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ அம்மா இறந்ததுக்கப்புறம் அப்பா என்கிட்ட வந்து பேங்க் பாஸ்புக்கு கொடுக்குறாரு. அம்மா பேங்க்கில் கொஞ்சம் கொஞ்சமாக பணம் போட்டு அஞ்சு லட்ச ரூபா வச்சுருக்காங்களாம். பேங்க்கில் நாமினியாக என்னோட பேரை போட்டிருக்காங்களாம். அதாவது அம்மா கஷ்டப்பட்டு தான் அந்த பணத்தை சேர்த்துருப்பாங்க. நான் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற காரணத்துக்காக அம்மா எனக்கு சேர்த்து வச்சுட்டு போயிருக்காங்க. அம்மா நினச்சிருந்தா நாமினியா என்னுடைய அப்பா பேரை போட்டுக்கலாம், இல்லை என் தங்கச்சி கௌசி பேரை போட்டுக்கலாம், நான் அவங்களெல்லாம் போடாமல் என்னுடைய பேரை போட்டிருக்காங்களே அப்படின்னும். அதாவது நான் எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணாலும் எல்லாமே லாஸாக தான் இருந்துச்சு. இந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி தான் இப்போ தான் நான் பண வசதியோடு நல்லா வசதியாக இருக்கேன். இந்த நேரத்தில் அம்மா என் கூட இல்லையே அப்படின்னு நாகராஜ் அவர்கள் ரொம்பவே கதறி எழுதியிருக்காரு.